அனைவருக்கும் முயற்சி முருகேசனின் இனிய வணக்கம். அந்த காலத்தில் அசுனமா என்ற ஒரு பறவை, அந்த பறவை கெட்ட இசையை கேட்டால் செத்து விடுமா? அது அந்த காலத்தில் எப்படி இருந்திருக்கும் என்று நான் கருதுகிறேன் என்றால், காதுக்கு இதமான யாழ் இசையை வாசிக்கிற போது அது மகிழ்ந்திருக்கிறது. காதினுடைய செவிப்பறைகளை எல்லாம் கிழிக்கக்கூடிய அளவுக்கு சத்தம் வரக்கூடிய பறை இசையை கேட்கிற போது செத்திருக்கிறது. ஒலியினுடைய அளவு தாங்க முடியாமல் காதினுடைய செவிப்பறை கிழிந்துதான் அது இறந்து போனதாக சொல்கிறார்கள். மாங்குடி கிழார் ஒரு இடத்தில் சொல்லுகிறார், துடியன், பாணன், பறையன், கடம்பன் என்று இந்நான்கல்லது குடியும் இல்லை. இந்த நான்கு பேர் தான் அந்த காலத்தில் வாழ்ந்தார்கள். துடியன், பாணன், பறையன், கடம்பன் என்று அதை பட்டியலிடுகிறது. அதுல துடி என்பவன் யார் என்று சொன்னால், போர்க்களத்திலே போர்ப்பறை வாசிக்கக்கூடியவன். அந்த வாசிக்கக்கூடிய கருவிக்கு பேர் தான் துடி. துடியை வாசிக்கிறவன் தான் துடியன். அந்த போரை தொடங்கி வைப்பதற்கு அந்த இசை தான் இசைக்கப்படுமா. அந்த துடி என்கிற இசை அடிக்கிற போது ஆவேசம் தானாக எழுந்து வரும் என்பதற்காக இப்ப போரினுடைய தொடக்கத்துக்கு அதை அடித்துத்தான் அறிவிப்பார்கள். அதுதான் புறநானூற்றிலே கூட அந்த வரி வருகிறது. துடியன் கையே வேலே. வேல் எப்போது பாயும் என்றால் துடியனுடைய கையிலே இருக்கிறது. அவன் அடிக்கிற அந்த துடியினுடைய இசை இருக்கிறதே, அது வெடித்து கிளம்பும் என்று சொல்லப்படுகிறது. அந்த காலத்தில் பாணர்கள் நாடாண்டிருக்கிறார்கள். விழவு அயர்ந்தன்ன கொழும்பல் திற்றி ஏழா பாணன் நன்னாட்டுடும்பர் என்று அகநானூற்றிலே ஒரு பாடல் வருகிறது. மன்னர்களாக பாணர்களே இருந்திருக்கிறார்கள். பொருணர் ஆற்றுப்படையிலே ஒரு செய்தி வருகிறது. ஆறலை கல்வர் படைவிட அருளின் மாறுதலை பெயர்க்கும் அருவின் பாலை. முடத்தாம கன்னியார் பாடுகிற பாடல். திருடன் கூட இசையை கேட்டு திருந்து விடுகிறான். ஆஹா, இப்படி ஒரு இசையா என்று இசையை கேட்டு மயங்கி விடுவதாக இந்த பாடல் சொல்லுகிறது. பாணர், கூத்தர், பொருணர், விரலியர் என்று அந்த காலத்திலே இசை வாசிப்பாளர்கள் இருந்திருக்கிறார்கள். பாணர் என்பவர்கள் வாய்ப்பாட்டில் சிறந்தவர்கள். பாடக்கூடிய குரலை உச்சஸ்தாதிக்கு கொண்டு போய் பாடுகிற அந்த வல்லமையெல்லாம் பெற்றவர்களாக பாணர்கள் இருந்திருக்கிறார்கள். கூத்தர்கள் கூத்தாடிக்கொண்டே பாடுகிற வல்லமை பெற்றவர்களாக இருந்திருக்கிறார்கள். பொருணர்கள் பெரும்பாலும் அவையில் பாடக்கூடிய பாடகர்களாக பொருணர்கள் இருந்திருக்கிறார்கள்.
பொருணர்களை பொறுத்தவரையிலே மூன்று வகையாக பொருணர்களை பிரிக்கிறார்கள். ஏற்களம் பாடியார், போர்க்களம் பாடியார், பரணி பாடியார் என்று சொல்கிறார்கள். ஏற்களம் பாடிய பொருணன் என்பவன் உழைக்கும் மக்களை பற்றி பாடக்கூடிய பாடகன். போர்க்களம் பற்றி பாடக்கூடியவன் தண்டகப்பறை என்று சொல்லக்கூடிய ஒரு பறையை இசைத்துக் கொண்டே பாடுகிற போர்க்களத்திலே பாடக்கூடிய போர்க்களம், போர்க்கள பொருணன். பரணி பாடுகிற பொருணன் என்பவன் விழா காலத்தில் கூத்தாடிக்கொண்டே பாடுகிறவனை பரணி பொருணன் என்று பேசப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் சங்க இலக்கியத்தில் இப்படி ஏராளமான செய்திகள் இது குறித்து பேசப்படுகிற இடங்களை எல்லாம் நம்மால் அறிய முடிகிறது. இசை பயனாய், ஏழிசை பயனாய் என்று சுந்தரர் பக்தி இலக்கியத்திலே பாடுவதை பார்க்கிறோம். நம்முறை இவ்வீணை வாசிக்குமே என்று அப்பர் வீணை குறித்து பேசுகிறார். யாழ் இனிது குழல் இனிது என்பதும் மக்கள் மழலை சொல் கேளாதார் என்று வள்ளுவம் பேசும். எனவே எடுத்துக்காட்டு சொல்லுவதென்றால் கூட அந்த காலத்தில் அங்கே இசையை பயன்படுத்தி இருக்கிறார்கள். silappathikaram ஒரு இசை நூல் என்கிற அளவுக்கு பல செய்திகளை, இசை குறித்த நுட்பங்களை, நாடகம் சார்ந்த பல தகவல்களையும் அது தருகிறது. எனவேதான் அதற்கு முத்தமிழ் காப்பியம் என்று கூட ஒரு பெயர் உண்டு. மொத்தம் இருக்கிற பதினாறு காதைகளில் ஏழு காதைகள் இசை பாடல்களாகவே எழுதப்பட்டிருக்கின்றன. பதினாறு காதைகளில் இசை குறித்த பல்வேறு தகவல்கள் வருகின்றன. silappathikaram நான்கு வகையான யாழ் குறித்து பேசுகிறது. பேரியாழ், மகர யாழ், சகோட யாழ், செங்கோட்டு யாழ் என்று அதனை வகைப்படுத்துகிறார்கள். யாழ் கருவியிலே இருக்கிற நரம்புகளின் எண்ணிக்கையை வைத்து இவை வகைப்படுத்தப்படுகின்றன. ஆயிரம் நரம்புகளை கொண்ட யாழ் இருக்கிறதே, அதற்கு ஆதி யாழ் என்று பெயர். ஆதி இசை என்பதே தமிழில் ஆதி இசை மொத்தம் பதினோராயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்று இருந்ததாக வகைப்படுத்தப்படுகிறது. முப்பத்தி ஓரு வகையான தோல் கருவிகளே இருந்திருக்கின்றன. இந்த யாழ் குறித்து சொன்னமே, அதுல பேரு யாழ் என்பது இருபத்தி ஓரு நரம்புகளை கொண்டது. மகர யாழ் பத்தொன்பது நரம்புகளை கொண்டது. சகோட யாழ் பதிமூன்று நரம்புகளை கொண்டது. செங்கோட்டு யாழ் ஏழு நரம்புகளை கொண்டது. நரம்புகளினுடைய எண்ணிக்கைக்கேற்ப யாழை வகைப்படுத்தி இருக்கிற விதம் ஏழிசை என்று இன்றைக்கு சரிகம பதனி என்று சொல்லுகிறார். சங்க காலத்திலே இருந்த ஏழிசை குரல், துத்தம், கைக்கிளை, உழை, இலி, விளரி, தாரம் என்று அதை சொல்கிறார்கள். பனிரெண்டு சுருதிகள், நூற்றி மூன்று பண்கள். காலையில் பாடுவதற்கு உரிய ராகமாக மருதப்பண் இருந்திருக்கிறது. மாலையில் பாடுவதற்கு செவ்வழிப்பண் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது.
சங்க காலத்தில் மிக உச்சத்தில் இருந்த இசை மரபு கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்திருக்கிறது. ஒரு மூன்று நூற்றாண்டுகளுக்கு பிறகு மீண்டும் பக்தி இலக்கிய காலம் வந்த பிறகு ஆழ்வார்கள், பக்தி சிவாச்சாரியர்கள் எல்லாம் மீண்டும் தங்களினுடைய உழவார பணியோடு சேர்ந்து இந்த இசை கருவிகளையும் வாசித்து பஜனை செய்வதைப் போல அதை வளர்த்திருக்கிறார்கள். அதற்கு பிறகு அடுத்த மூன்றாண்டு இடைவெளிக்கு பிறகு தெலுங்கு இசை உள்ளே நுழைகிறது. அதற்கு பிறகு மிகப்பெரிய எழுச்சி தமிழகத்திலே வந்துதான் தமிழிசையினுடைய ஆதிக்கம் மேலே வந்தது. இன்றைக்கு தமிழிசைக்காக தனியாக கல்லூரிகள், தனியாக அதற்காக பல்கலைக்கழகம் தொடங்குகிற அளவுக்கு தமிழகத்தில் இசையினுடைய இசையினுடைய மரபும் வளர்ச்சியும் இருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. அது மட்டுமல்ல, தமிழர்கள் கோவில்களில் இருக்கிற தூண்களில் கூட இசை தூண்களை உருவாக்கி இருக்கிறார்கள். கல்லில் வரக்கூடிய ஓசைக்கேற்ப பல்வேறு இடங்களிலே அமைக்கப்பட்டிருப்பதை பார்க்க முடிகிறது. குறிப்பாக மதுரையில் இருக்கிற ஆயிரங்கால் மண்டபத்தில் பல்வேறு ஒளி சத்தங்கள் வரக்கூடிய தூண்களை பார்க்க முடியும். இசை கருவிகளை சிற்பமாக செய்திருக்கிறார்கள். கும்பகோணத்துக்கு பக்கத்திலே இருக்கிற தாராசுரம், சுசீந்திரம், திருவட்டாறு, கங்கை கொண்ட சோழபுரம், இப்படி பல இடங்களில் இசை கருவிகளோடு கூடிய சிற்பங்களை நம்மால் பார்க்க முடிகிறது. குடுமியான் மலை கல்வெட்டு இசை கல்வெட்டு என்றே அது அழைக்கப்படுகிற அளவுக்கு அந்த கல்வெட்டு சிறப்புற்று இருந்திருக்கிறது. திருவிடைமருதூர், திருவீழிமிழலை, திருச்செந்துறை போன்ற கோவில்களில் இருக்கிற கல்வெட்டுகளில் எல்லாம் இசை குறித்த பல்வேறு தகவல்கள் இடம்பெற்றிருக்கின்றன. இவ்வாறு இசையால் நிரம்பி இசையாகவே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு இசை மரபுக்கு சொந்தக்காரர்கள் நாம். இசை என்றால் இசைய வைப்பது, உடன்பட வைப்பது என்று பொருள் உண்டு. தன்னை மறந்து இசையை ரசிப்பது இருக்கிறதே, அது தமிழர்களுக்கே உரிய ஒரு பண்பாடாக ஒரு காலத்திலே இருந்தது. தமிழர்களினுடைய இசை தொன்மை வாய்ந்தது மட்டுமல்ல, ஆழமானதும் கூட என்பதை சங்க இலக்கியத்தில் பல்வேறு இடங்களில் இருப்பதை நம்மால் காண முடிகிறது. தமிழால் இணைவோம், தமிழால் உயர்வோம். நன்றி, வணக்கம்.